Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கிளம்பிட்டோம். நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்புறதுனால லாஸ்டா நம்ம என்னென்ன வாங்குறோமோ வாங்கிட்டு அப்புறம் பேக்கிங் பண்றதுக்காண்டி வெளியே போயிட்டு அப்படியே நம்ம கரும்பு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஏதாவது சாப்பிட்டு வெளியே வரலாம். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். இப்பெல்லாம் ரெடி ஆயிட்டோம். இது கிளம்ப போறோம். பாஷா பாஷா கிளம்பிட்டோம். போய்
இந்த போலீஸ் ஸ்டேஷன் தாங்க நாங்கள் வந்தோம். இங்கே எல்லாம் நல்ல மனுஷங்க. இது பெரிய கிரவுண்டு. போகும்போது பயமாக இருந்துச்சு. எல்லா மக்களும் நல்ல மக்களாக இருந்தாங்க. நடந்து போய்கிட்டு இருக்கோம். சேனலு இந்த மார்க்கெட்டுக்கு தாங்க போகணும்னு நினச்சேன், என்னால் முடியலை. இது வந்து காலைல தான் இருக்கும். ஆனால் இப்போ இப்போ சாயந்தரம் இருக்கும். எங்கே காலைல எந்திக்கிறது லேட் ஆயிடுதான். அப்படியே வீட்டு வேலை இருக்கனால வெளியே போக முடியலை. சாயந்தரம்ல இப்படி வெளியே போகிறோமா, அதோட அவ்வளோதான். இந்த மார்க்கெட்டுக்கு என்னால் போக முடியல. பாருங்க, பழங்களாக விற்கிது.
ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டுக்குலாம் போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் எதுவும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் எங்கள் வாசி என்ன சொல்கிறான்? சாப்பிடு,
அம்மி நீங்க சாப்பிடலையா?
எனக்கு வேணாம், சாப்பிடு.
கிட்ட வாங்க வீடியோ.
எனக்கு
नहीं, वो बाप दही पूरी खाते बोल।
காரமாக இருக்கா? ம் சாப்பிடுங்கப்பா.
இந்தாங்க, இதை சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
சரி, நம்ம தைப்பூரி சாப்பிடலாம். எனக்கு இந்த ஊரில் தைப்பூரி தான் ரொம்ப பிடிக்குங்க. இந்த கடையில் வந்து வந்தால் தைப்பூரி மிஸ் பண்ண மாட்டேன். ம் என்னம்மா?
ஐம்பது ரூபா.
வானப்பா எடுத்துக்கோ, வானம்.
आपके लिए बताना
हम्म हम दोनों के लिए बता दो। साइज एक ही है हम दोनों।
नहीं है
இதான் நல்லா நினைக்கிறேன். என்னதுன்னா என்ன சொன்ன?
मैडम? कानच द्या बरं यांना.
உங்களுக்கு காட்டவா நாங்க ரெண்டு பேருக்கு ஒரே.
இந்த இதான் ஓகே ஓகே. ஆனால் குக்கும்பா வச்சு
सिर्फ ऐसा एक स्टोन वाला बताओ।
நல்லா
उनका सिंगल स्टोन
ये एक सौ
இது நல்லா இருக்கும் தானே?
हम्म पुरुषों का
ம் ஓகே. ம் ம் இந்த மூணு எடுத்தாச்சு. நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கோ. நல்லா இருக்கு.
ब्याण्णव रुपये आहेत उसके।
எவ்வளவு?
ब्याण्णव। हम्म नहीं, हम मद्रास के हैं ना।
பார்த்தா
हाँ
हम्म
நல்லா இருக்குல்ல? நல்லா ம் எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டியா? வாடா, எடுத்துட்டு வா பாப்போம். எஸ் வாங்க வாமா.
என்னது?
இங்கே தாங்க நாங்கள் நிறையா நகை, சாரி, இங்கே தான் நாங்கள் நகையெல்லாம் வாங்குவோம். இந்த கடைக்கு தான் வருவோம். இது சின்ன கடை. அங்கே இன்னொரு பெரிய கடை இருக்குது. இதே பிரான்ச்னா பெருசாக இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த டிசைன்லாம் அந்த ஊருக்காரங்க எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம ஊர் சைடு மாதிரி இருக்காது. நெக்லஸ் இந்த ஊரில் என்ன போடுவாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும் நகையெல்லாம். ம்
ஒரு கிராமம்னு சொன்னீங்க.
यहाँ पे आए थे, ऐसा ऐसा लगता है, इसलिए निकाल रहे ना।
नहीं नहीं, हाँ वो सही बात है।
में अबोला में आए थे ऐसा।
हाँ, यहाँ यहाँ घूम रहे करके।
அவங்க தெரியல, மறந்துட்டாங்க. ஒருத்தவங்க இருந்தார் ஒரு ஆள். ம்
उनके लिए कुछ नहीं चाहिए बच्चों के लिए? नहीं।
அந்த அவங்க போட்டுக்க ஆல்ரெடி
हाँ अच्छा, हाँ चेन भी है।
கழுத்தை காட்டு.
हाँ।
मम्मी साइन किधर डालना है?
இந்த போடு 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 நீ போடு.
போடுங்க. நாங்க
ம் வாங்கி வச்சு கிளம்பு. அப்படியே ரெண்டு மோதிரத்துக்கு அது நம்ம ஊர்ல கொடுக்கணும்.
आते।
ஆமாங்க.